அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த பிலாக்குறிச்சி கிராமத்தில் மாவீரன் ஜே குரு பிறந்தநாளை முன்னிட்டு 24 ஆண்டு கபடி திருவிழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த பிலாக்குறிச்சி கிராமத்தில் மாநில அளவிலான கபடி போட்டி பாமகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வன்னியர் சங்க மாநில நிரந்தர தலைவருமான ஜே குரு பிறந்தநாளை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு கபடி திருவிழா PK sports மற்றும் அரியலூர் மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம் சார்பில் நடைபெற்றது. இதில் வசந்தமணி, செல்லரவி, மாவட்ட கவுன்சிலர் பாமக செந்துரை சிவசங்கர், பாஜக ஒன்றிய பொதுச் செயலாளர் செந்துரை தலைமை வகித்து போட்டியை துவக்கி வைத்தார்கள். 3 நாட்களாக நடைபெறும் இந்த கபடி போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 50க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்கின்றன. போட்டியின் முதல் நாளான நேற்று மகளிருக்கான கபடி போட்டி நடைபெற்றது. முன்னதாக சிவன் கோவிலில் இருந்து கபடி வீரர் வீராங்கனைகளை மேளதாளங்களுடன் ஊர்வலமாக விளையாட்டு திடலுக்கு அழைத்து சென்றனர். இதனை தமிழ்நாடு வணிகர்களின் சங்கமம் மாவட்ட தலைவர் சின்னமணி தொடக்கி வைத்தார். இதில் தமிழ் தென்றல் கல்பனா தேவி, ரேவதி, சிவசங்கரி, விழா ஒருங்கிணைப்பாளர் மணி உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.